அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكروا نعمة الله عليكم. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வதுகுரு நிஅமத்தல்லாஹி, அல்லாஹ் நிஅமத்தை நீங்க என்ன செய்யுங்க, நினைவு கூர்ந்து பாருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அல்லாஹனுடைய நிஅமத் என்பது அளப்பெரும் ஒரு கிருபை, நமக்கு அல்லாஹு தாலா வழங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிருபை. ஏன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றனவோ அவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவன், எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தன்னுடைய அடியார்களுக்கு அளப்பெரும் கிருபை செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நியமத்துகளுக்கும் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹுவை நினைத்து பார்க்கணும், நினைவு கூற வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அப்படி அல்லாமல் நன்றி கெட்டத்தனத்தில் நாம் நடந்து கொண்டோமேயானால் அது மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாம் என்ன செய்கிறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக, இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் நல்லா விளங்கிக்கிடணும் அன்பானவர்களே. நமக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, மகனோ மகளோ இப்படி பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், எல்லாமே வாங்கி கொடுக்குறோம். அவைகளுக்கு தேவையான என்னென்ன தேவைகள் இருக்கின்றனவோ, படிப்பதற்குண்டான செலவினங்கள், அதே போன்று அவர்களுக்கு உணவுக்குண்டான செலவினங்கள், இப்படி ஒவ்வொரு தேவைகளையும் அவ்வப்போது அந்த பிள்ளைங்கள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையுமே நிறைவேற்றக்கூடிய நாம் ஒரு நாள் அந்த குழந்தைகள் மாறுபாடு செய்கின்ற பொழுது, மாற்றமான வழியில் நடக்கின்ற பொழுது, தவறான முறையில் நடக்கின்ற பொழுது அந்த பிள்ளைங்களை பார்த்து நம்ம கேட்போம். எப்படி கேட்போம்? உனக்கு நான் என்னப்பா குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? உமக்கு கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுத்தேனே, ஏன் இப்படி நன்றி கட்டத்தனமாக இருக்கின்றாய், ஏன் இப்படி தவறான வழியில போகின்றாய் என்று நாம் என்ன செய்கிறோம்? அன்றாடம் நம்முடைய பிள்ளைங்களை நாம் கடிந்து கொள்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இதை ஒரு புறம் நாம் சிந்தித்து பார்த்து, காலமெல்லாம் நமக்கு அல்லாஹ் அளப்பெரும் நியமத்துகளை அள்ளி தந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அதையெல்லாம் நாம் அனுபவித்துவிட்டு அந்த இறைவனுக்கு நன்றி கெட்டத்தனமாக நடப்பது எவ்வளோ பெரிய ஒரு மடத்தனமான ஒரு செயல் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் அன்பானவர்களே. ஏன்னா நம்முடைய பிள்ளைகள் ஒரு குறையை செய்கின்ற பொழுது நாம் எவ்வளவு கோபப்படுறோம். அவைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து உனக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த பிள்ளைங்கள்ட்ட நாம் கோபப்படுறோம். ஆனால் காலமெல்லாம் நமக்கு அல்லாஹு தாலா உதவி செய்கின்றான் அல்லவா? அதை நினைச்சு பார்க்கணும். அல்லாஹனுடைய நியமத்தை நினைத்து பார்க்க வேண்டும். அதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா வதுக்குரு நியமத்துல்லாஹி அலைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அல்லாஹனுடைய நியமத்தை நீங்க என்ன செய்யுங்க, நினைவு கூர்ந்து பாருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் பைஹக்கி என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தஹத்துசு பினிஅமத்தில்லாஹி ஷுக்ருன். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை பற்றி பேசுவது நன்றியாகும். வ தர்க்குஹா குஃப்ருன். அதை கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது நன்றி கெட்டத்தனமாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம் அன்பானவர்களே. ஆக நாம அல்லாஹுவை கொஞ்சம் நினைச்சு பார்த்தாலே அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆகிவிடலாம் என்பதைத்தான் நாம் கீழே வரக்கூடிய வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அல்லாஹை நம்ம நினைச்சு பார்க்குறோம். அதாவது எந்த அளவிற்கென்றால் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு நியமத்தை கொடுத்துருக்கிறானே, இவ்வளவு நன்றி கட்டத்தனமாக நம்ம இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி நினைத்தாலும் கூட அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தியதாக ஆகும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ், எனக்கு நீ இவ்வளவு நியமத்துகளை செய்திருக்கின்றாயே, இதற்கு நான் எப்படி நன்றி செலுத்த போறேனோ தெரியவில்லையே என்று கேட்டாங்களாம். நீ எவ்வளவோ நியமத்துகளை எனக்கு கொடுத்திருக்கிறாய், ஆனா அதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி செலுத்த போறேன்னு தெரியலையா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் அதற்கு அல்லாஹ் சொன்னா, நீர் இப்பவே நன்றி செலுத்தி விட்டீர் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொன்னானா. இப்பவே நீ நன்றி செலுத்தி விட்டாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. எப்பொழுது நான் அருளிய நியமத்துகளுக்கு எப்படி நன்றி செலுத்த போகிறேன் என கவலைப்பட்டீரோ அப்போதே நீர் நன்றி செலுத்தி விட்டீர் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டான. அப்ப அன்றாடம் நமக்கு ஒவ்வொரு உணவுகளாக இருக்கட்டும், உடுப்புகளாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு வாழ்வாதாரங்களையும் நாம் நினைச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு இவ்வளோ பெரிய நியமத்தை கொடுத்துருக்கிறானே, நாம் என்ன நன்றி செலுத்திட்டோம், என்ன அப்படி நன்றியை நாம் வெளிப்படுத்தி விட்டோம் என்பதாக எண்ணி பார்த்தாலே அதுவே இறைவனுக்கு நன்றி செலுத்தியதாக ஆகும் என்பதை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அதற்காக வேண்டி அப்படியே நாம் என்ன செய்யக்கூடாது, இறைவன் கொடுக்கக்கூடிய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தாமல் அப்படியே வாழ்ந்து விடக்கூடாது. அன்பானவர்களே, அது நமக்குத்தான் மிகப்பெரிய ஒரு நஷ்டம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அபிசீனிய மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் ஒரு நாள் ஹசரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் மற்றும் அவர்களின் தோழர்களையும் தம் இல்லத்திற்கு அழைச்சாங்க. அப்படி அழைக்கின்ற பொழுது அவரின் அழைப்பை ஏற்று அந்த நபித்தோழர்கள் மன்னரின் வீட்டிற்குள் நுழைந்த பொழுது மன்னரின் நிலையை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மன்னர் நஜ்ஜாஷி அவர்களின் அழைப்பை ஏற்று அவங்களுடைய வீட்டுக்கு போன மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய தருணத்தில் பழைய ஆடையை அணிந்து சாதாரண மண் தரையில் அமர்ந்திருந்தார்கள் நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள். இதை பார்த்து தான் அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. மிகப்பெரிய ஒரு மன்னர், இப்படிப்பட்ட ஒரு மன்னர் மண் தரையிலே அமர்ந்திருக்கின்றாரே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு நாட்டின் மன்னர் நீங்கள் இந்த நிலையில் இருக்க காரணம் என்ன அப்படிங்கிறதே அந்த மன்னர்கிட்ட கேட்டாங்க. நீங்க மிகப்பெரிய ஒரு மன்னரா இருக்கிறீங்க, ஒரு எதுல அதாவது ஒரு சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நீங்க இப்படி மண் தரையில் அமர்ந்திருக்கிறீங்களே, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இதை கேட்டாங்க. அதற்கு மன்னர் அவர்கள் பதில் சொன்னாங்க, உங்களின் ஊரிலிருந்து என் உளவாளி ஒரு செய்தியை கொண்டு வந்தார். உங்களுடைய ஊர்ல இருந்து என் உளவாளி ஒரு செய்தியை கொண்டு வந்தார். அல்லாஹ் தன்னுடைய நபிக்கு உதவி செய்து எதிரிகளை பத்ர் களத்தில் வைத்து அழித்து விட்டான். இன்னென்ன எதிரிகள் கொல்லப்பட்டார்கள், சிலர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்கள் என்று எனக்கு தகவல் வந்தது என்று மன்னர் கூறினார். உடனே ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டாங்க, இந்த நிகழ்விற்கும் நீங்க இந்த நிலையில் இருப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டாங்க. அந்த நிகழ்வு நடந்ததுக்கும் நீங்க இந்த மண் தரையில் உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, எந்த சம்பந்தமும் இல்லையே என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு மன்னர் நஜ்ஜாஷி அவர்கள் பதில் கூறினார்கள், அல்லாஹ் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கிய வேதத்தில் இப்படி ஒரு செய்தி உள்ளது, அதை நான் படிச்சிருக்கிறேன். அதாவது அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ஒரு நியமத்தை அருளினால் அதன் நன்றியாக அடியான் தன் பணிவை வெளிக்காட்ட வேண்டும், அது அவனின் மீது கடமையாகும் என்பதாக ஒரு செய்தியை நான் படிச்சிருக்கிறேன். அதனால அல்லாஹ் தன் நபிக்கு உதவி செய்தபோது அதற்கு நன்றி செலுத்தவே நான் இவ்வாறு அமர்ந்துள்ளேன் என்றார்களாம் நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய நியமத்துகள், உதவிகள், இதற்கு நாம பணிவாக நடந்து கொண்டால் மேலும் மேலும் உயர்வை அடையலாம் அப்படிங்கிறத நஜ்ஜாஷி மன்னர் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தங்களுடைய வாழ்க்கையில எடுத்து நடந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நம்மிடத்திலே பணிவு இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உயர்வு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும், அது மட்டுமல்லாது அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்தும் முகமாக பத்ரு களத்துல அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தான்ல, அந்த வெற்றியை கொடுத்ததுக்கு காரணம் என்ன? அந்த இறைவனுக்கு முற்றிலும் அல்லாஹ்வுடைய நியமத்துக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, எல்லா நிலையிலும் அல்லாஹ்விற்கு வழிபட்டவர்களாக அவர்கள் இருந்ததின் காரணத்தினால் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு உதவியை கொடுத்தான். நான் ஒரு மன்னராக இருக்கிறேன், நான் அந்த விதத்துல நான் என்ன செய்யறேன், தன் நபிக்கு அல்லாஹு தாலா உதவியதை நினைத்து நான் என்ன செய்யறேன், அதற்கு நன்றி செலுத்தவே நான் இப்படி மண் தரையில் ஒரு சாதாரண ஆடையை அணிந்தவனாக, அதாவது பழைய ஆடையை அணிந்து நான் என்ன செய்யறேன், இப்போ இவ்வாறு உட்கார்ந்து என்னுடைய பணிவை நான் என்ன செய்யறேன், வெளிப்படுத்துகின்றேன் நன்றி கடனாக என்பதாக மன்னர் நஜாஷி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் நமக்கு அல்லாஹு தாலா எவ்வளவோ அளப்பெரும் கிருபைகளை வழங்குகின்றார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு நியமத்துகளுக்கும் இந்த மனித சமுதாயம் கண்டிப்பாக இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளான் என்பதைத்தான் நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் நாம் பார்க்கின்றோம். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்றியுள்ள அடியார்களாக இந்த உலகத்திலே வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.